புதுக்கடை அருகே ஜெபம் செய்வதாக கூறி வீடு புகுந்து பெண்ணை மிரட்டி பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள கீழ்குளம் பொத்தியான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் ரோஸ், வயது அறுபத்தேழு. இவரது மனைவி ரோஸ்லி, வயது அறுபத்தைந்து. இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இரண்டு பேருக்கும் திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகின்றனர். சம்பவத்தன்று ஜான்ரோஸ் வேலைக்கு சென்றபோது வீட்டில் ரோஸ்லி மட்டும் தனியாக இருந்தார். அப்போது அவரது வீட்டிற்கு ஜெபம் செய்வதாக கூறி ஒருவர் வந்துள்ளார். அந்த மர்ம நபர் வீட்டிற்குள் நுழைந்ததும் தான் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை காட்டி மிரட்டி வீட்டில் உள்ள நகை பணத்தை எடுத்து வரும்படி கூறியுள்ளார். அதற்கு ரோஸ்லி நகை பணம் இல்லை என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த மர்ம நபர் அத்துமீறி வீட்டுக்குள் சென்று அங்கிருந்த ரூபாய் மூன்றாயிரத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றார். இதுகுறித்து ரோஸ்லி புதுக்கடை போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபரை தேடி வருகிறார்கள்.